ஹாய், நம்முடைய தமிழ் அமுதம் பகுதியில் கவி காளமேகத்தினுடைய ஒரு பாடல் பார்த்தோம் முன்னாடி, முக்காலுக்கு ஏகாமுன் முன்னறையில் வீழாமுன். இன்னொரு பாட்டும் ஷேர் பண்ணிக்கலான்னு ஒரு சின்ன தாட். காளமேக புலவருக்கு வந்து பல புலவர்கள் அவருடைய புலமையை சோதிக்கிறதுக்காக அவரிடம் பல கேள்விகள் கேட்டு அந்த மாதிரி அவர் நல்ல மாதிரி பதில் சொன்ன மாதிரி அப்படிப்பட்ட பாடல்கள் நிறைய இருக்குது. அதிலிருந்து ஒரு பாடல் தான் இப்போ பார்க்க போகிறோம். அவருக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி, ஐந்து டூ ஒரு சேர வர மாதிரி ஒரு வெண்பா அது பாடணும். அந்த பாட்டு வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்கணும், பொருள் அழகு இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பாடல் வேணும் அப்படின்னு அவருக்கு ஒரு கேள்வி கொடுக்கப்படுகிறது. அதை அதை அவர் ஏற்றுக்கொண்டு அதுக்கு ஒரு பாடல் அமைக்கிறார். அந்த பாடலினுடைய முதல் வரி ஓ காமா we தோடு நேரோக்க to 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 to. இது என்ன அப்படின்னா, இந்த ஓ காமா we தோ அப்படிங்கிற ஐந்து எழுத்துக்களோடு இந்த to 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 இந்த ஐந்து டூக்களையும் பொருத்த வேண்டும். அதுக்கு ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு ஒரு டூ நேரோக்க அதற்கேற்ற மாதிரி பொருத்தி பார்க்கும்பொழுது ஓ அப்படிங்கிற ஒரு எழுத்தோட ஒரு டூ ஓடு. அதுக்கு அடுத்தது கா என்ற எழுத்தோடு சேர்ந்து காடு என்ற வார்த்தை, மா என்ற எழுத்தோடு சேர்ந்து மாடு என்கிற வார்த்தை, வி என்கிற எழுத்தோடு சேர்ந்து வீடு என்கிற வார்த்தை, தோ என்கிற எழுத்தோடு சேர்ந்து தோடு என்கிற வார்த்தை. இந்த ஐந்து வார்த்தைகளை கொண்டு சிவபெருமானை தன்னுடைய பாட்டுடை தலைவனாக கொண்டு அந்த ஐந்து சொற்களுக்கு உண்டான பொருத்தமான செயல்களையும் கொடுக்கிறார். ஓடு எடுப்பர், ஓடுங்கிறது திருவோடு. இறைவன் பிக்ஷாடன மூர்த்தியாக திருவோடு எடுத்து கொண்டிருந்த கோலத்தில் ஓடு எடுப்பவர் என்று சொல்கிறார். காடு அலங்காட்டிலே நடமிடுபவர், பொதுவாக சுடுகாடு காட்டிலே நடமிடுபவர். மாடு ஏறுபவர், ரிஷபாரூட மூர்த்தியாக வெள்ளெருதின் மீது ஏறுகிறவராக. வீடு, வீடுங்கிறது மோட்சம், மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர், தன்னுடைய பக்தர்களுக்கு மோட்சத்தை அருளுகிறவர். தோடு அணிபவர், காதிலே தோடுடைய செவியன், காடிலே காதிலே தோடு அணிந்திருக்கிறவர். இதை பொருத்தி வெண்பா எழுதியிருக்கிறார். அந்த வெண்பா ஓகாமா வி தோடு இந்த ஐத்து ஐந்து எழுத்துக்களோடு நேரொக்க டு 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 to. நாகார் குடந்தை நகர் கிரைவர், அதாவது நாக அப்படிங்கிறது இளமையை குறிக்கிற சொல். இளஞ்சோலைகள் இருந்திருக்கிற இருக்கிற குடந்தை கும்பகோணம், கும்ப குடந்தை நகருக்கு உண்டான இறைவரே அப்படின்னு சிவபெருமான சொல்கிறார். இறை கும்பகோணத்தில் இருக்கிற இறைவன் நாகேஸ்வரர், நாகங்களை ஆபரணமாக அணிந்த நாகேஸ்வர சுவாமி அப்படி அவர் சொன்னதாகவும் எடுத்துக்கலாம். நாகார் குடந்தை நகர் இறைவர் வாகாய் லாகவம் லாவகமாய்
எடுப்பர் நடமிடுவர் ஏறுவர் அன்பர்க்கு கொடுப்பர் அணிவர் குழை. அதாவது ஓடு எடுப்பர், காட்டில் நடமிடுபவர், வெள்ளெருது ஏறுபவர், அன்பர்க்கு மோட்சத்தை கொடுப்பவர், அவர் தோடு அணிபவர், அணிவர் குழை.
இப்படி ஒரு பாடலை பாடி தனக்கு வந்த கேள்வியை எதிர்கொள்கிறார். ஒரு கேட்கும்போது ஒரு பெரிய சவாலாக கேட்கப்பட்ட அந்த கேள்வி அவர் பதில் சொன்னதுக்கப்புறம் சர்வசாதாரணமாக அதை பதிலை கொடுத்துருக்கிற விஷயம் அது ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த பாடலுடைய இனிமையும் பொருத்தமான பொருளும் கேட்கறதுக்கு இனிமையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.